மெகா கூட்டணியில திரு விஜய் அவர்கள் வருவாருன்னா அன்னைக்கு அவர் பேசுனதுக்கும் இன்னைக்கு அழைப்பு கொடுக்கறதுக்கும் முரண்பாடு இருக்கு இல்லையா? அவரு இப்போ அதிமுக கூட்டணிக்கு வந்தா இதுல சீட்டு கேட்பார் இல்லையா?
நான் வெளிப்படையாக சொல்லுகிறேன், எனக்கு வந்து தாவேகாவினுடைய கொள்கையை, அதனுடைய நிலைப்பாடு
கூட்டணியில 77ல சாத்தியப்பட்டது 2026 விஜய் அவர்களால் சாத்தியப்படாதா?
நீங்க தப்பா புரிஞ்சுக்கிறீங்க. அரசியல்ல 2024 ஏன் 240க்கு வந்தது? இன்னும் குறையும், அது இன்னும் குறையும்.
இன்னும் குறையும்னா 2026லயும் குறையுமா?
ஆகா, வானத்தை கிழித்து விடுவார்கள், மேலே தூக்கி போட்டு புரட்டி அடிப்பார்கள். தந்தை பெரியார், அண்ணா, எம்ஜிஆர், கலைஞர், அம்மையார் ஜெயலலிதா, அதன் வழியில் திரு எடப்பாடி பழனிசாமி, திரு OPS அவர்கள் முன்னாள் முதலமைச்சர்.
அண்ணா, எம்ஜிஆர், கலைஞர், அதன் வழியில் ஸ்டாலின் அவர்கள், உதயநிதி.
ஆஹா, இதுதான் உண்மையும் கூட.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் வழக்கறிஞர் திரு அக்னீஸ்வரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இதை நம்ம பாஜக உடைய இதுக்கும் எடுத்துக்கலாமா இந்த இதை? ஏன்னால் வந்து 11% இருக்கக்கூடிய பாஜக 39, 37 இருக்கக்கூடிய அதிமுக உடைய அந்த இதுல வந்து மாநில இதுல அதாவது ஆட்சியில பங்குங்கிறத பாஜக சொல்றாங்கிறத நம்ம அதை எடுத்துக்கலாமா? அதை
எல்லா கட்சியுமே ஒரு கட்சியை விழுங்கிட்டு தான் சார் இன்னொரு கட்சி ஆட்சிக்கு வரணும்னு அவங்களுடைய யதார்த்தம் சார்.
நம்மளுக்கு அவ்வளவு தெரிஞ்சுமே ஏன் அது அதிமுக?
ஆனா அதைத்தான் சொல்ல வரேன், இங்க அது சாத்தியப்படாது, அது நடக்காது
இல்ல இப்படிதான் மகாராஷ்டிரால சாத்தியப்படாதுன்னாங்க, சாத்தியப்பட்டிருக்கு.
சார். அவங்களுக்கு கூட்டணி நிறைய இருக்காங்க சார். தேர்தல் ஆணையம் கூட்டணி, பல அழுத்தங்கள் கூட்டணி, பல நிர்வாகங்கள், உயர்ந்த அதிகாரத்தில் இருப்பவர்கள் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நான் உன்னை தூக்கி மிரட்டிடுவேன், உன்னை ஈடி போட்டுருவேன், உன்னை ஜாடிக்குள்ள போட்டுருவேன் அப்படின்னு இது இது ஒரு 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 கோழைத்தனமான ஒரு முடிவு இல்லையா? நீங்க காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் அதை தானே பண்றீங்க. உமர் அப்துல்லா என்ன பண்றீங்க? மிரட்டுறீங்க. மக்கள் காங்கிரஸ் அவங்கள என்ன பண்றீங்க? முக்தி மகுபா முக்தி அவங்கள என்ன பண்றீங்க? தூக்கி உள்ள வச்சிரும் அப்படின்றீங்க. ஷேக் அப்துல்லா இவங்கெல்லாம் ஆரம்பத்திலிருந்து இந்த புரட்சியை பார்த்துட்டு வந்தவங்க தானே, உங்களை கண்டு பயப்படுறவர்களா அவர்கள்? ஆகவே இப்படி பண்ணிய காரணத்தினாலதான் திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவரு 272 இருந்தார். ஆனால் நீங்க 2014 ஆட்சிக்கு வருகிற போது இந்திய நாட்டினுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி பாராளுமன்றத்தின் அவையில் வணங்கி இரண்டு முழங்கால்களை அந்த மண்ணில் வைத்து வணங்கி தலையை நிமிர்த்தி கொண்டு வந்தார்.
தொட்டு கும்பிட்டு வணங்கி, ஆமா.
வந்த பிறகுதான் 370 கொண்டு வந்தார். வந்த பிறகுதான் நாங்க 282 வந்தோம்ன்றாங்க 2014. 2019 303.
2024 ஏன் 240க்கு வந்தது? இன்னும் குறையும், அது
பாஜக
இன்னும் குறையும். அதனால 38 கட்சிகள் சேர்ந்து
இன்னும் குறையும்னா 2026லயும் குறையுமா?
26ல எப்படி நடக்க போறது?
தமிழ்நாடு தேர்தல் அதை தான் கேட்கிறேன்.
சட்டமன்ற தேர்தல் தானே, இது மாநில சட்ட.
என்ன
நான் இந்த முதல்ல சொல்லிட்டேன் நான், நீங்க இப்படி கேள்வியெல்லாம் கேட்பீங்கன்னு எனக்கு தெரியும், என்னை மடக்குவீங்கன்னு தெரியும். அதனாலதான் நான் என்ன சொன்னேன், நடக்க போறது சட்டமன்ற தேர்தல். அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி. பிற கட்சிகளுக்கு அங்க கூட்டணி கட்சிகளா இருக்கலாம், அப்படி பார்வையிடலாம், அவ்வளவுதான். அதுக்காக எங்க அப்பா சித்திரை திருவிழாக்கு என்ன கூட்டிட்டு போவாரு. இந்த மேல அப்படி என்னை தூக்கி மேல உட்கார வச்சுக்கிருவாரு.
தூக்கி வச்சிருப்பாங்க தோல்ல.
உட்கார்ந்த உடனே எனக்கு மீனாட்சி அம்மை கண்ணில் நேரடியாக தெரியும். ஆஹா சாமி
ம்.
அப்படி கும்பிட்டு பிறகு சாமி பார்த்து வந்தோடனே கீழே இறக்கி விட்டுருவாரு.
ம்.
அந்த மாதிரி சில பேர் அடுத்தவங்க தோளில் என் தந்தை மீது உட்கார்ந்த உடனே என் தந்தையை விட உயரமானவன் என்று நான் நினைத்தால் அரசியலில் ரொம்ப கீழே போயிடுவோம்.
ம்.
அந்த நினைப்பு தான் சில கட்சிகளுக்கு இருக்கிறது. மக்கள் கணக்கு போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆகையினால ஒரு கட்சி மீது நாம் கூட்டணி வைக்கலாம். கூட்டணி அரசாங்கம் என்கிற பேச்சுக்கு திமுகவிலையும் இல்ல, அதிமுகவிலையும் இல்ல. அது சாத்தியப்படாத ஒண்ணு. அதை மக்கள் எப்படி தீர்மானிக்கிறாங்கன்னு பார்ப்போம்.
ஆனால் கூட்டணி ஆட்சி இல்லை அப்படிங்கும்போது இது திரு விஜய் அவர்கள் முதல் மாநாட்டில் கூட்டணி ஆட்சி அவருடைய கொள்கை அடிப்படையில் பேசியிருக்காரு. அப்படிங்கும்போது மெகா கூட்டணியில திரு விஜய் அவர்கள் வருவாருன்னா அன்னைக்கு அவர் பேசுனதுக்கும் இன்னைக்கு அழைப்பு கொடுக்கறதுக்கும் முரண்பாடு இருக்கு இல்லையா? அவரு இப்போ அதிமுக கூட்டணிக்கு வந்தா இதுல சீட்டு கேட்பார் இல்லையா கூட்டணியில?
நான் வெளிப்படையாக சொல்லுகிறேன், எனக்கு வந்து தாவேகாவினுடைய கொள்கையை, அதனுடைய நிலைப்பாடு, நான் அதை அந்த கட்சியை ஆதரிக்கிறேன். எந்த ஒரு கட்சியும் ஒரு மக்களுக்கான இயக்கம் தான்.
ம்.
ஆனா அவங்கள பத்தி என்னால புரிஞ்சுக்கிறவே முடியல. நீங்க சேர்றீங்களா, சேர மாட்டீங்களா, முடிவு எடுக்கிறீங்களா, எடுக்க மாட்டீங்களா, ஒய் பிரிவு உங்களுக்கு அவங்களா கொடுத்தாங்களா இல்லை நீங்களா வாங்குனீங்களா, அப்படியே அவங்களா கொடுத்தாலும் நீங்க ஏன் வேணாம்னு சொன்னீங்க, அல்லது பாஜக அதிமுக கூட சேர்ந்ததுனால நீங்க அதிமுக கூட வராம இருக்கீங்களா, புரியல. ஒருவேளை அதிமுக கூட வந்து நாங்க தான் முதல்ல வந்து இதா இருப்போம், துணை முதலமைச்சராக இருப்போம் அப்படின்னு அதிகபட்ச ஆசையும் எண்ணமும் கனவும் உங்களுக்கு இருக்கா இல்லையா?
ம்.
வெளிப்படையா எதுவுமே பேசவே மாட்டேங்கிறாங்களே. வெளித்தளத்துல வந்து பேசுனா தானே தெரியும். விசிகா 99ல முத முதல்ல கட்சிக்கு வர்றாங்க. அதுக்கு பிறகு 2006ல 2 சட்டமன்ற உறுப்பினர்கள், காட்டுமன்னார் கோயில், மங்களூர்.
ஆமா.
அது இன்னைக்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய செல்வ பெருந்தகை தான் காட்டுமன்னார் கோயிலில் ஜெயிக்கிறாரு. மங்களூர்ல விசிகா கட்சியினுடைய தலைவர் திரு திருமாவளவன் அவர்கள் ஜெயிக்கிறாரு.
திருமாவளவன்.
அப்படி ஒரு கட்சி மெல்ல மெல்ல, இதே நீங்க இதை எடுத்துக்கோங்க, தேமுதிக அது எப்ப ஆரம்பிக்கப்பட்டது? 2005.
ம்.
எப்ப நிக்குது?
2006.
2006. ஒரு சட்டமன்ற உறுப்பினர் விருத்தாச்சலம்.
ம்.
அடுத்து என்ன பண்றாரு? கூட்டணி போடுறாரு.
நாடாளுமன்றம்.
29 சட்டமன்றத்தில் 29 சட்டமன்ற உறுப்பினர் வெற்றி பெறாங்க.
2011.
11ல பழம் நழுவி பாலில் விழாதா?
கலைஞர்.
விருத்தாச்சலத்துல ஒருத்தர் ஜெயிச்சவர் அடுத்த தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி சேர்ந்து 29 சட்டமன்ற உறுப்பினரோட எதிர்கட்சி தலைவராக வராரு.
ம்.
ஆக ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிச்சு ஒரு தேர்தலில் ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அடுத்த தேர்தலில் 29 எதிர்கட்சி தலைவர். அதற்கு பிறகு கூட அவர் நாக்கை துருத்திய காரணத்தினால் தான் செல்வி ஜெயலலிதா அம்மா சட்டமன்றத்தில் என்ன சொன்னாங்க?
ஆனா 1972ல திரு எம்ஜிஆர் அவர்கள் கட்சி ஆரம்பிச்சு அடுத்து வந்து 1977ல சிஎம் ஆகிறாரு. முதல் தேர்தல்லையே அதிமுக வின் பண்ணி எம்ஜிஆர் அவர்கள் சிஎம் ஆகிறாரு. அப்ப எம்ஜிஆர் அவர்களால் 77ல சாத்தியப்பட்டது 2026 விஜய் அவர்களால் சாத்தியப்படாதா?
நீங்க தப்பா புரிஞ்சுக்கிறீங்க.
ம்.
அரசியல்ல எல்லாருமே அரசியல் தான் பேசுறாங்க, நானும் அரசியல் தான் பேசுறேன். தப்பாவே எல்லாம் புரிஞ்சிட்டு இருக்காங்க. புரட்சி தலைவரோட இன்றைக்கு இருக்கக்கூடிய நடிகர் விஜய் அவர்களை நீங்க ஒப்பிடவே கூடாது சார்.
ம்.
அது தப்பு சார். அரசியல் புரியாம பண்ணிட்டு இருக்கிறாங்க. முதல்ல ஆரம்பிக்கப்பட்டது தந்தை பெரியார் திராவிடர் கழகம்.
ம்.
அது ஆட்சி அதிகாரத்துக்கு வரல. ஆனால் அதிலிருந்து விலகித்தான் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா திமுகவை ஆரம்பிச்சார்.
திமுக உருவாக்கு.
அதிலிருந்து விலகித்தான் கலைஞர் என்ன பண்ணாரு? 31 பொதுக்குழு உறுப்பினர் 26 பேரை தன் கைக்குள்ள வச்சுக்கிட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தூக்கி வெளியே போட்டாரு.
ஆனால் 2 முறை எம்எல்ஏ.
ஆமா கரெக்ட். ஆனால் 20 ஆண்டு காலம் அந்த இயக்கத்துக்காக உழைத்தார். உதய சூரியன் பார்வையிலே என்றெல்லாம் சின்னத்தில் நின்று எப்பா எல்லா பாடல்களையும் பாடினார், நடித்தார், நாடகம் இது பண்ணார், உண்மையாக உழைத்தார், வெற்றி பெற்றார். அதனால புரட்சி தலைவர் எம்ஜிஆர் திமுகவிலிருந்து வந்தார். நாங்க 77ல சல்லுன்னு வெறும் அதிமுக ஆரம்பிச்சுச்சா?
இல்ல.
ஆகையினால அந்த புரிதலே இல்லாம புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் நடிகர் விஜயும் ஒன்று. ஆகா, வானத்தை கிழித்து விடுவார்கள், மேலே தூக்கி போட்டு புரட்டி அடிப்பார்கள். இவர்களுக்கெல்லாம் தர்மகர்த்தா யார்? கருத்து கருவூலம் தந்தை பெரியார்.
ம்.
அப்ப பெரியாருக்கு யாருப்பா மூத்த முன்னோடி அப்படின்னு கேட்டா, அதுக்கு முன்னாடி தென்னிந்திய நலவு நீதி கட்சி, அதுக்கு சுப்பராயன் நாட்டுல வந்து அமைச்சரா, மாகாணங்கள் அமைச்சரா இருந்தாரு.
நீதி கட்சி.
அதுக்கு முன்னாடி யாருப்பா இருந்தா ரெண்டே ரெண்டு வழக்கறிஞர், தென்னிந்திய நல உரிமை சங்கம், பிராமணர் அல்லாதார் சங்கம். அப்ப ரெண்டு ஹைகோர்ட் வக்கீல் தான் இந்த இவ்வளவு பெரிய இயக்கத்துக்கு ரெண்டு பேரு வெள்ளக்காரனை எதிர்த்து வந்ததனுடைய நீட்சி தான் தந்தை பெரியார், அண்ணா, எம்ஜிஆர், கலைஞர், அம்மையார் ஜெயலலிதா.
அண்ணா, எம்ஜிஆர், கலைஞர்.
அதன் வழியில் திரு எடப்பாடி பழனிசாமி, திரு OPS அவர்கள் முன்னாள் முதலமைச்சர்,
அதன் வழியில் ஸ்டாலின் அவர்கள் உதய உதயநிதி சொன்னார்ல.
ஆக இதுதான் உண்மையும் கூட. ஆக இது வந்து சும்மா அவங்க என்ன 77இல் அங்கு வந்தார்கள், 67இல் அண்ணா வந்தார். அண்ணா சும்மா வானத்திலிருந்து பொத்துக்குறல, பெரியாரின் சீடனாக இருந்து அண்ணா ஆட்சி அதிகாரத்திற்கு வர வேண்டும். இன்ன வரைக்கும் திக தேர்தலில் நிக்கல. ஏன்?
ஆனா இப்போ தவெக அவர்கள் சொல்லும் போது என்ன சொல்றாங்கன்னா, நாங்க 2011லயே அம்மாவுடைய கூட்டணியில இருந்து அவர்களுக்கு நாங்க வந்து தேர்தல் பிரச்சாரம்லாம் மேற்கொண்டிருக்கோம், அந்த அனுபவங்களும் எங்களுக்கு இருக்கு. நீங்க எம்ஜிஆரோட ஒப்பிடாதீங்க ஒப்பிடாதீங்கன்னா அதே அதிமுக நாங்களும் அங்கம் வகிச்சு கூட்டணியில அன்னைக்கு 2011ல ஆட்சியே வந்து அம்மாவுக்கு நாங்க கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி அப்பவுமே திரு விஜய் அவர்கள்
அந்த ஒப்பீடும் தவறு. எப்படின்னா, அன்னைக்கு நீங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறோம், கூட்டணி இது கட்சி ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு லெட்டர் பேட்ல பேசி நீங்க அம்மா அவங்ககிட்ட பேசி அறிக்கை விட்டீங்களா? இல்லை இல்லை. ஆனா 2022ல கட்சி ஆரம்பிச்சீங்கல்ல, 23ஆ 22ஆ?
23.
23ல கட்சி ஆரம்பிச்சீங்கல்ல, 2024 ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தேர்தல் வந்துச்சுல, ஏன் நிக்கல?
ம்.
24 நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சுல, ஏன் நிக்கல? அதுக்கு முன்னாடி சின்னத்தை வாங்கிட்டீங்கல்ல. அப்போ கட்சி ஆரம்பித்ததுக்கு பிறகு, கட்சி ஆரம்பிக்காத போது நாங்கள் அவங்களோட கூட்டணியில் இருந்தோம். கட்சி ஆரம்பிச்சதுக்கு பிறகு தேர்தல் நிக்கல. ஆனால் எங்கள் பலம் எங்களுக்கு தான் தெரியும். ஆகையினால் எடுத்தவுடன் நாங்கள் துணை முதலமைச்சர் அப்படின்னா எந்த வாக்கு வங்கியில் நீங்க வாங்க, தேர்தலில் நில்லுங்க. 1% இருந்த நாம் தமிழர் சீமான் அவர்கள் அப்புறம் 3%, அப்புறம் இன்னைக்கு 8.2% உயர்ந்திருக்கிறார். மாநில அந்தஸ்தை கட்சி அந்தஸ்தை பெற்றிருக்கிறார். அது மாதிரி நான் பரீட்சையே எழுத மாட்டேன், ஆனா நான் பாஸ் ஆயிருவேன் அப்படி சொன்னா கூட பரவாயில்ல. பரீட்சை எழுதாம பாஸ் ஆகுறதே தப்பு. நான் 100 மார்க் எடுப்பேன் அப்படின்னா எப்படி பரீட்சை எழுதாம?
ம்.
அப்படித்தான் இன்னைக்கு தாவேக்காவுடைய நிலை இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு இந்த Instagram, Facebook, சமூக வலைதளங்கள் இருப்பவர்கள்லாம் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு ஒரு தலைவனை ஆதரிக்கிறார்கள். அப்படித்தான் ஆதரிப்பார்கள்.
ம்.
மறுமலர்ச்சி திமுகவினுடைய தலைவர் திரு வைகோவை அவர்களை 30 ஆண்டு காலம் ஆதரித்தவர்களும் உண்டு.
ம்.
அதனால் தன் செல்வாக்கு தன்னுடைய செல்வத்தை இழந்தவர்களும் உண்டு.
ம்.
அது மாதிரிதான் இன்னைக்கு நாம் தமிழர் சீமானை ஆதரிக்கிறார்கள். ஒரு 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை அப்படியே அரசியல் சூழல் மாறிக்கிட்டே இருக்கு சார். அடுத்து இன்பநிதி வந்துருவார், அப்ப வந்து உதயநிதி தலைவராயிருவார்.
ம்.
அப்ப இன்பநிதிக்கு ஏத்த வயசு அடுத்து உருவாகும், மாறிக்கிட்டே இருக்கும். அந்த மாற்றத்திலும் நாட்டினுடைய வளர்ச்சி, நாட்டினுடைய சித்தாந்தம் மாறாம இருக்கணும் அப்படின்றது தான் ஆரம்ப காலகட்டத்திலிருந்து இன்ன வரைக்கும் தமிழ்நாடு அப்படிதான் பார்க்குது.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
மிக்க நன்றி.